நாம் தமிழர் கட்சியினுடைய துவக்கம், அதோடைய வளர்ச்சி, அதோடைய எதிர்காலம், இந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் காணொலியாக ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். இந்த கட்சி கட்சியாக பதிவு செய்யப்படுவதற்கு முன்னதாக ஈழ போரில் அங்கே ஏற்பட்ட ஒரு தடுமாற்றம், ஒரு முடிவு, அதன் நீட்சியாக இங்கே ஒரு இயக்கமாக தொடங்கி அதற்கு பின்பாக அது ஒரு அரசியல் கட்சியாக 2013க்கு பின்பாக அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கிறது. வாக்கு அரசியல் தன்னோட பயணத்தை தொடங்கியிருக்கிறது. இப்போ இந்த இயக்கமாக தொடங்கி இயக்கமாக இருந்த காலகட்டங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு இருந்த ஒரு ஆதரவு தமிழக மக்கள் மத்தியில், அந்த இளைஞர்கள் மத்தியில், தமிழ் உணர்வாளர்கள் மத்தியில் இருந்த ஒரு பெரும் ஆதரவு 2013க்கு பின்பாக கட்சியாக பரிணமித்த பின்பு தொடருதா அப்படின்னா அது தொடரல. அது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா அதுக்கு பின்பாக இயக்கமாக இருந்த வரைக்கும் நிறைய உணர்வாளர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த இயக்கத்துக்கு வந்து கடுமையான ஆதரவை கொடுத்தார்கள். இன உணர்வின் அடிப்படையில் அந்த இயக்கம் பலம் பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் முழுமையாக அந்த இயக்கத்தோடு ஐக்கியமானார்கள். வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்தாங்க, இயக்கத்துக்குள்ளே சேர்ந்து ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் அது கட்சியாக மாறிய பின்பு இயல்பாக ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களும் நாம் தமிழர் கட்சிக்கு அங்கே வந்தாச்சு. சொல்லப்போனால் அந்த போட்டி, யார் அங்கே டாமினண்ட்டாக இருக்கிறது அப்படிங்கிறது, சீமான் சமீபத்தில் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார்ல, தன்முனைப்பு காட்டுறாங்க அப்படின்னு. அந்த தன்முனைப்பு, ஊடக வெளிச்சம் கிடைக்குது, அந்த ஊடக வெளிச்சத்துக்கான போட்டி, இதெல்லாம் அந்த கட்சியில் ஆரம்பிச்சது. அப்போது நாம் தமிழர் கட்சி கட்சியாக அரசியல் கட்சியாக தொடர்ந்ததற்கு முன்னதாக அதோட இருந்த அதோட பரிணாமம், அதோடைய பலம் வேறு. அது கட்சியாக மாறிய பின்பு அதோடைய பலம் பரிணாமம் வேறு. அது ரெண்டையுமே நம்ம தனித்தனியாக பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். இதுக்கு முன்பாக இறுதியாக ஈழப்போரின் முடிவில் அது போர் நெருங்குது, முடிவு நெருங்குது அப்படின்னு தெரியும் போது அந்த விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் சீமானை நேரில் அழைத்து சந்தித்து, இந்த போரை அடுத்த கட்ட பரிணாமத்துடன் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம், அதை நீங்கள் தான் முன்னெடுத்து போகணும், அதை அரசியல் களத்தில் நீங்கள் முன்னெடுத்து கொண்டு போகணும், இது ஆயுத போர் இதோட மௌனிக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்ததாகவும், அதன் அடிப்படையில் தான் இந்த இன விடுதலைக்கான போராட்டத்தை அடுத்து தன்கிட்ட தான் கையகப்படுத்திட்டு போயிருக்காரு பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் சீமான் இந்த அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் நடந்த சர்ச்சைகள் அதில் ஒரு இதை ரொம்ப தீவிரமாக பேசினார், இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவர் பதிவு பண்ணார். ஆனால் அதுக்கு பின்பாக நம்ம பார்க்கும்போது அங்கு ஒரு அமைதி போராட்டம், தமிழர்களின் சுய நிர்ணய உரிமைக்கான, தமிழர்களின் உரிமைக்கான முதல்ல, அதுக்கப்புறம் தான் சுயநிர்ணய உரிமைங்கிறது போனாங்க. முதல்ல அவர்கள் ஒருங்கிணைந்த சிங்கள ஈழ அரசு, இலங்கை அரசுக்குள்ள ஒரு தங்களுக்கான உரிமையை, பிரதிநிதித்துவ உரிமையை, முறையான உரிமையை கேட்டாங்க. அது வழங்கப்படலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் அது தனி நாட்டுக்கான கோரிக்கையாக நகர ஆரம்பிக்குது. அப்போ அந்த முதல்ல ஒரு அரசியல் போராட்டம், ஒரு அமைதி போராட்டம், ஒரு அறவழி போராட்டம், அதற்கான எதிர்ப்பு எல்லாம் தெரிவிக்கப்பட்டு அது தொடர்ச்சியாக தோல்வியடைந்ததன் காரணமாகத்தான் ஆயுதம் ஏந்த வேண்டிய ஒரு சூழல் அங்கு ஈழத்தில் ஏற்பட்டுச்சு.
அந்த இதற்கு முன்னதாக நடந்த அமைதி போராட்டங்கள், அறவழி போராட்டங்கள், அரசியல் போராட்டங்கள்லாம் தோல்வி அடைந்ததுனால தான் இந்த ஆயுத போராட்டம் பிரபாகரன் தொடங்கிய அந்த இயக்கம் ஒரு பலமான இயக்கமாக வளர்ந்தது. அது தொடர்ந்து சில வெற்றிகளையும் பெற்றது, அந்த இயக்கத்தை மேலும் பலமாக்கியது. அப்போ அடிப்படையாக நம்ம பார்க்க வேண்டியது, இந்த அமைதி போராட்டம், அறவழி போராட்டம், அரசியல் முன்னகர்வு போராட்டங்கள் எல்லாம் நம்பிக்கை இல்லாததின் காரணமாகத்தான் பிரபாகரன் ஆயுதத்தை கையில் எடுத்தார். இப்போ இந்த ஈழ இறுதி யுத்தத்தின் முடிவுல மீண்டும் இந்த ஆயுத போராட்டம் முடியுது, இது மௌனிக்குது, இதுக்கப்புறம் இது ஆயுத போராட்டத்துக்கான சாத்தியம் இல்லை, இது அரசியல் போராட்டமாக தொடரணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் அதை ஒரு நபரிடம் பிரபாகரன் ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு அந்த களத்தை அப்படின்னு சொல்லி சீமானோட ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அவர் அப்படி அரசியல் களத்தை, அந்த ஆயுத போராட்ட களத்தை அரசியல் களமாக மாற்றக்கூடிய முயற்சியில் வந்திருந்தார் அப்படின்னா ஓட்டு அரசியல் களத்தில் அதற்கான சூழல்களை அவர் அங்கே உருவாக்கியிருக்கலாம், ஈழத்திலே உருவாக்கியிருக்கலாம். இல்லை நமக்கு தமிழ்நாட்டோட ஆதரவு வேணும், தமிழ்நாட்டோட பலம் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருந்துச்சுன்னா இங்கே வந்து ஏற்கனவே அவர்கிட்ட தொடர்பில் இருந்த நபர்கள் அவர்கள் அந்த நபர்கள்ட்ட ஒப்படைச்சிருக்கலாம். அதற்கு அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கும்போது ஒரு ஆயுத போராட்டத்தை முழுமையாக நம்பி ஆயுதத்தை கையில் ஏந்தி கால் நூற்றாண்டுகள் ஒரு போராட்டத்தை நடத்திய ஒரு நபர் அந்த ஆயுத போராட்டம் மௌனிக்க போகக்கூடிய சூழலில் அதை வந்து ஒரு அரசியல் போராட்ட களமாக வேறு ஒரு நபரிடம் ஒப்படைக்கிறார் அப்படின்னா ஆயுத போராட்டம் ஒரு சரியான நடைமுறை இல்லை, ஆயுத போராட்டம் எந்த பிரச்சனைக்கும் தீர்வை தராது அப்படிங்கிற ஒரு முடிவாக இருக்கலாம். அப்படிதான் பொது சமூகம் பார்க்கும் இதை. அந்த ஆயுத போராட்டத்தின் மீது முழுமையாக நம்பிக்கை இழந்து நாம தவறான ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அந்த போராட்டத்தை ஒரு அரசியல் தளத்தில் நீங்கள் முன்னெடுத்து கொண்டு போங்க அப்படின்னு சீமான்ட்ட ஒப்படைச்சிருக்கலாம். இப்படி ஒரு முடிவை அவர் எடுத்திருந்தால் அது அவர் 25 ஆண்டு காலமாக பயணித்த அந்த அரசியல் பயணம், ஆயுத போராட்ட பயணத்தை கொச்சைப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். வெளிப்படையாக சொல்றதா இருந்தால் அமைதி போராட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் ஆயுதமேந்திய ஒரு நபர் மீண்டும் ஒரு அரசியல் போராட்டத்தில் தீர்வு கிடைக்குங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துக்கு கடைசி இடத்துல வந்திருப்பாரா அப்படின்னா அது லாஜிக்காக அது செட் ஆகாத ஒரு விஷயம். அதுக்கான வாய்ப்பு சுத்தமாக இல்லை. அப்போ இந்த இடத்துல இருந்து தான் இந்த தடுமாற்றங்கள் ஆரம்பிக்குது. எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் இது ஈழ அரசியலோடு இந்த தமிழ இன அரசியல் தொடங்கிய ஒரு லிங்க் இது. இதை தாண்டி இதுக்கு அப்புறம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழர்களுக்கான அரசியல் கட்சி தேவை இருக்கு. இந்த ஈழ இன அழிப்போட இறுதி கட்டங்களில் இங்கே இருந்த திராவிட கட்சிகள் இழைத்த துரோகம், ஒருவேளை அவர்கள் துரோகம் இழைக்காம இருந்து துரோகம் பண்ணாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா நமக்கு மாற்று அரசியலை தேடக்கூடிய ஒரு தேவையே இருந்திருக்காது. மாற்று அரசியல் நோக்கி நம்ம போக வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இப்படியே போயிருந்திருக்கலாம். ஏன்னா இப்போவுமே இந்தியாவில் மிக வளர்ந்த பொருளாதாரத்தில் வளர்ந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமாக இருக்குது, தமிழ்நாட்டு கல்வி அறிவிலும் பொருளாதாரத்திலும். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்கள் வளர்ந்துருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். அது தெரியல. அது இனி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்தி முடிக்கும் போது தான் அதோட ரியல் ஃபேஸ் என்ன, உண்மை முகம் என்னங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் இந்த துரோகம் அந்த இறுதி ஈழ யுத்தத்தில் அந்த இறுதி நாட்களில் இங்கு திராவிடம் தங்களுடைய அரசியல் சுயலாபத்துக்காக தங்கள் குடும்ப அரசியலை பலப்படுத்திக் கொள்வதற்காக செய்த துரோகம் என்ன ஆகுது அப்படின்னா, இங்கு தமிழர்களுக்கான ஒரு அரசியல் வேணுங்கிற ஒரு கட்டாயத்தை உருவாகுது. இந்த கட்டாயத்தின் அடிப்படையில் தான் இங்கு தமிழர்களுக்கான இன அரசியல் எழுச்சி பெற ஆரம்பிக்குது. அந்த இன அரசியல் ஒரு இயக்கமாக தொடங்கி அது அரசியல் களத்துக்குள்ள வந்து பயணிக்க ஆரம்பிக்குது. இப்போ நாம் தமிழர் இயக்கம் தொடங்குவதற்கு முன்னதாகவே நிறைய அரசியல் இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. நிறைய இயக்கங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். அதில் ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக பார்க்க போனோம், ஒரு குறிப்பாக பார்க்க போனோம் அப்படின்னா தமிழர் களம் தொடர்ந்து தமிழர் அரசியல் களத்தில் ஒரு பியூரிட்டி பேசி இன தூய்மைவாதம் பேசக்கூடிய ஒரு அரசியல் தளத்தில் அவங்க பல ஆண்டுகளாகவே களத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. அது போக மணியரசன் ஐயாவுடைய இயக்கம் இருக்குது. அவர் முதநாள் வேற ஒரு பேரில் வச்சிருந்தார், இப்போ ஒரு வேற ஒரு பேரில் மாற்றிருக்காரு அவருடைய இயக்கத்தை. இது போக இன்னும் நிறைய அந்த தமிழரசனுடைய வழி வந்த இயக்கங்கள் நிறைய இருக்கிறாங்க. இப்படி தமிழ் தேசிய இயக்கங்கள் தமிழர் நலம் சார்ந்து தமிழர் இனம் சார்ந்து பேசக்கூடிய, அது வலதுசாரி இயக்கங்களும் அதில் இருக்கிறாங்க, இடதுசாரி இயக்கங்களும் இருக்கிறாங்க, அப்படி இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல நாம் தமிழர் இயக்கம் தொடங்கி அது இயக்கமாகவே இருந்திருந்தால் 10ஓட 11 தான் போயிருந்திருக்கும். ஆனால் இதற்கு முன்னதாக இயக்கமாக இருந்த யாருமே யோசிக்காத ஒரு விஷயத்த துணிச்சலாக முன்னெடுத்து அதை கட்சியாக மாற்றி அரசியல் தளத்துக்கு சீமான் கொண்டு வந்திருக்காரு. இது வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த துணிச்சலான முடிவு சீமான் இல்லாமல் வேற யாரும் எடுத்திருக்க முடியாது, எடுக்கல இது வரைக்கும் சீமான் எடுத்திருக்காரு, அது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இந்த எடுத்த முடிவு அதற்கு பின்பாக எப்படி பயணப்பட்டு போச்சு, 2013க்கு பின்பாக எப்படி பயணப்பட்டு போச்சு அப்படிங்கிறதான் இப்போ கேள்வியாக வந்து நமக்கு முன்னால் நிற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த இனநலனுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் கட்சியாக பரிணாமம் பெற்று அந்த கட்சி ஒரு சரியான பாதையில் போய் மக்களை ஈர்த்து மக்களை கவர்ந்து அதிகாரத்திற்கு உட்கார்ந்து அந்த அதிகாரத்தில் அறம் சார்ந்த ஒரு ஆட்சி அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய கிஃப்ட், தமிழர்களுக்கான ஒரு பெரிய கிஃப்டாக தான் இருந்திருக்கும். சீமான் வந்து ஒரு தன்னிகரற்ற தமிழின தலைவராக அரசியல் தமிழக வரலாறுல என்றைக்குமே இருந்திருப்பார் அவர். ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்பட்டு அது நிறைய முன்பின் முரண்பாடுகள் இந்த மாதிரியெல்லாம் நிறையா போயாச்சு. இப்போ இந்த இயக்கத்திலிருந்து அரசியல் கட்சியாக மாறிய பின்பு இயக்கத்தில் இருந்த வரைக்கும் நிறைய பண்ணாங்க, நிறைய கருத்தியல் ரீதியான விஷயங்களை உள்ளே கொண்டு போனாங்க, மக்கள்கிட்ட பரவலாக கொண்டு போனாங்க. நிறைய ரசிகர்கள் ரசிக மனப்பான்மையோட போய் சீமானுடைய பேச்சை கேட்க ஆரம்பிச்சாங்க. அதன்பால் ஈர்க்கப்பட்டு சிந்திக்க ஆரம்பிச்சு இந்த இன அரசியலில் வந்து ரொம்ப டீப்பாக இறங்க ஆரம்பிச்சாங்க, ரொம்ப ஆழமாக இறங்க ஆரம்பிச்சாங்க. இந்த வளர்ச்சி 2013க்கு பின்பாக ஓட்டரசியலாக முழுமையாக வளர்ச்சி பெறாமல் வெற்றி அடையாமல் ஏன் சறுக்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற விஷயம் அது 2013 நாம் தமிழர் கட்சி அரசியல் கட்சியாக பதிவு பெற்ற காலத்திலிருந்து, பதிவு பெற்ற போதிலிருந்து எப்படி என்னென்ன நடந்துட்டு இருக்கு, அது உள்ளுக்க அந்த தன்முனைப்பான விஷயங்கள், ஆதிக்க போட்டிகள், பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்ட சிக்கல்கள், கருத்தியல் ரீதியான முரண்பாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தனித்தனியாக பேச வேண்டிய விஷயம். இனி வரக்கூடிய காணொலிகளில் இந்த 2013 நாம் தமிழர் கட்சி அரசியலில் பரிணமித்ததிலிருந்து இப்போ வரைக்கும் உள்ள விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அந்த முரண்களை ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக நம்ம டீப்பாக அதை பேசுவோம். இருக்க கடந்த 10 ஆண்டுகள் அனுபவங்கள்ல பார்த்த விஷயங்களை வச்சு நம்ம பேசுவோம். அது இனி இந்த கட்சியோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத மதிப்பீடு செய்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கும்.
இந்த வளர்ச்சி, இயக்கமாக இருந்த வளர்ச்சி கட்சியாக ஆனதுக்கப்புறம் ஏன் டவுன் ஆக ஆரம்பிச்சது, கீழே இறங்க ஆரம்பிச்சது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக இதில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அடுத்த காணொலியில் நம்ம முதல் கட்டமாக இந்த கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியில் பொருளாதாரம் எந்தெந்த வகையிலெல்லாம் வந்து வளர்ச்சிக்கும் சரிவுக்கும் காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனல் கூட இணைந்திருங்கள். இதை வந்து தொடராக பார்க்க போகிறோம், தொடர்ச்சியாக பார்ப்போம்.